வருஷமா எனக்கு தண்ணி இல்லாமல் அடுத்த கிணத்துல தான் தண்ணி எடுத்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு நான் என் கிணத்துல தண்ணி எடுக்க போறேன்னு என்று பெரிய ஒரு சந்தோஷம். உங்களை வந்து நிறுவனம் எனக்கு தண்ணி எடுக்க எனக்கு செய்த நன்றிக்கு இந்த நிறுவனத்துக்கும் எனக்கு நன்றி நான் சொல்லுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஜீவோட்டி நண்பன்கிறத்தின் ஊடாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நாளிலும் கிளிநொச்சி எனும் மாவட்டத்திலே கிருஷ்ணபுரம் என்னும் பிரதேசத்திலே இன்றைக்கான குழாய் கிணறு அமைப்பதற்கான பணிகள் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான நிதி அனுசரணையை லண்டனில் இருக்கிற பாவன் என்பவர் இதை இந்த கிணத்தோட மூன்றாவது கிணறை எங்கட ஜீவோட்டி நிறுவனத்தின் ஊடாக மூன்றாவது கிணத்தை அமைத்து தருவதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிற அந்த வீடியோல பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மீதியான காணொலியை மீதியான வேலையை நீங்க மீதியான வருகிற காணொலியை காண முடியதா இருக்கு.
வணக்கம். நமது ஜீவஊற்று அன்பின்கரம் நிறுவனத்தினூடாக நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறதான கிருஷ்ணபுரம் பகுதியிலே நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு குழாய் கிணறு ஒன்றை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே எங்களுடையதான தொலைபேசிக்கு அழைப்பு ஏற்படுத்தப்பட்டு இந்த இடத்திலே நாங்கள் இவர்களுடைய வறுமை நிமித்தம் இவர்களை பார்வையிடும்படிக்காக நாங்கள் வந்திருந்தோம். கடந்த நாட்களிலே நாங்கள் இவர்களிடத்திலே வந்து இவர்களுடைய சூழ்நிலையை நாங்கள் விசாரித்து கேட்ட பொழுது அவர்கள் மிகவும் ஒரு வறுமையிலே அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். மாத்திரம் இல்லாமல் அடிப்படை வசதியான தண்ணீர் அவர்களுக்குள்ள அவர்களுக்கு இல்லாமல் இருந்ததுனால தண்ணீர் எங்களுக்கு இந்த உதவியை நீங்க செய்திருந்தால் மிகவும் உதவியாக இருக்கும். என்றால் கூலி வேலை செய்கிற கணவர், அவருக்கு ஒரு மகள் இருக்கு. அந்த மகளுக்கு சரியான உடல்நிலை இல்லை. அதனால அவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகி கொடுக்கணும், எங்களுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தாயாருடையதான கண்ணீரை நாங்கள் கண்டதுக்கு பிற்பாடு அவருக்கு ஒரு கிணறு ஒன்றை நாங்கள் அடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி எங்களுடையதான தலைமை காரியத்துக்கு நாங்கள் இதை தெரிவித்திருந்தோம். இந்த காரியத்தை இவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி லண்டன் பிரதேசத்திலே வாழுகிறதான பாவன் அவர்கள் எங்களுக்கு இவர்களுக்கான கிணற்றை அடித்து கொடுக்க தன்னுடைய நிதியை ஒதுக்கியிருந்தார். அவர் பல உதவிகளை அவர் செய்து கொண்டு வந்தாலும் லண்டன்ல இருக்கிறதான பாவுன்னா மூன்றாவது கிணறாக இந்த கிணறை அவர் அடித்துக் கொடுக்கிறார். மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிணற்றை அவர் அமைத்துக் கொடுக்கிறார்.
எங்களுடைய ஜீவஊற்று அன்பின் கரம் நிறுவனத்தோடு கரம் கோர்த்து இப்படிப்பட்டதான உதவிகளை எங்களுடையதான தேசத்தில் இருக்கிற கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்து கொடுக்கிறபடியினாலே ஜீவஊற்று அன்பின் கரம் சார்பாக நாங்கள் பாவண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உங்களுடையதான உதவியை நாங்கள் நாடி நிற்கிறோம். நீங்கள் இன்னும் எங்களுடைய தேசத்தில் இருக்கிறதான பல மக்களை வாழ வைக்கிறதற்காக உங்களுடைய உதவிக்கரத்தை நீங்கள் தொடர்ந்து நீட்டுங்கள். அப்பொழுது இன்னும் அடிப்படை வசதியான தண்ணீர் வசதி இல்லாததான மக்கள் நிறைய பேர் உங்கள் மூலமாக பலனடைவார்கள். நாங்கள் அம்மா இடத்திலே நாங்கள் சில காரியத்தை கேட்போம். எப்படி என்ன இருந்தது? இப்ப உங்களுக்கு தண்ணீருக்கு தர சந்தோஷமா நீங்க எப்படி உணர்றீங்க?
நான் மீள்குடியேற்றம் வந்ததிலிருந்து தண்ணி வசதி இல்லாம சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் பக்கத்து வீட்டுல தான் தண்ணி எடுத்து கொண்டு இருந்த நாங்கள். இப்போ எனக்கு இந்த தண்ணி அடிச்சு தந்ததால பெரிய ஒரு பெரிய ஒரு உதவி, சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு. எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இரவு இரவா நீங்க தோல் எடுத்த பிற்பாடு எனக்கு அழுது நான். எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இத்தனை வருஷமா எனக்கு தண்ணி இல்லாம நான் அடுத்த கிணத்துல தான் தண்ணி எடுத்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு நான் என் கிணத்துல தண்ணி எடுக்க போறேன்னு என்று பெரிய ஒரு சந்தோஷம். என் மகளுக்கு மேலாது எனக்கு மேலாது அப்படி இருக்க சூழ்நிலையில என் கணவன் வேலை செய்து நான் அந்த கிணறு அடிக்க முடியாத சூழ்நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு எனக்கு இவ்வளவு சந்தோஷத்துல நீங்க செய்திருக்கிறீங்க. நம்ம எவ்வளவு நன்றி எப்படி சொல்றது எனக்கு தெரியாம இருக்கு. ஆனாலும் எனக்கு நான் நன்றி சொல்லிதான் தீரணும். நீங்க செய்து போல உதவி செய்திருக்கிறீங்க, எனக்கு நன்றி சொல்லிதான் தீரணும். நான்
நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, மீள்குடியேற்றம் காலத்தில இருந்து இன்றைக்கு வரை உங்களுக்கு தண்ணி பெரிய ஒரு பிரச்சனையா தான் இருந்து கொண்டிருக்கு.
மீன்கொடியேற்ற மந்தையில இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்காக பாவு ஒன்னாதான் உங்களுக்கு கிணறு அடிச்சு கொடுக்கணும் என்று அவர் தன்னுடையதான பணத்தை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பாவு அண்ணாக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு என்னோட மனமான நன்றி. என்னை என் குடும்பத்தை மனம் நன்றி. எனக்கு என் குடும்பத்தை இன்னும் மீண்டும் வாழ வச்ச அந்த தெய்வத்துக்கு என் வாழ்க்கை முழுவதும் நான் நன்றி சொல்லியே முடியாது. எனக்கு அவ்வளவு அப்படி ஒரு நன்றி நான் சொல்லுவேன். அவருக்கு நான் சொன்னதாக அவருக்கு போய் சேரட்டும். உங்களை வந்து நிறுவனம் எனக்கு தண்ணி எடுத்து எனக்கு செய்த நன்றிக்கு என் நிறுவனத்துக்கும் எனக்கு நன்றி நான் சொல்லுகிறேன். அவர்களுக்கு நன்றி. எனக்கு என்னோட அவரும் இந்த வார்த்தையில கேட்டு அதை எனக்கு இதுக்காக முயற்சி எடுத்து செய்ததற்காக அவருக்கும் கோடான கோடி நன்றியும் செலுத்தி முடிக்கிறேன்.
எனவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறதான நமது உறவுகள், நீங்கள் உங்களுடையதான உதவி கரங்களை எங்களோடு நீங்கள் கோர்க்கிற பொழுது எங்களுடையதான வடக்கிழங்கையிலும் கிழக்கிழங்கையிலும் பல மக்கள் அல்லலுற்று துன்பத்தோடு இன்னும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவஊற்று அன்பின் கரம் நிறுவனத்தோடு நீங்கள் கரங்களை கோர்க்கிற பொழுது இன்னும் கண்ணீரோடு வாழுகிறதான மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை எங்களாலே கொண்டு வர முடியும். பல மக்களுடைய கண்ணீரை துடைத்து வாழ வைக்க நீங்கள் எங்களோடு கரம் கோர்க்கிற பொழுது உங்களாலே பல குடும்பங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறார்கள் என்கிறதான ஒரு காரியத்தை நாங்கள் கண்டு கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். உங்களுடைய உதவிக்கு நீங்கள் தொடர்ச்சியாக ஜீவஊற்று அன்பின் கரம் நிறுவனத்தோடு இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.